அஸ்ஸலாமு அலைக்கும். சவுதி அரேபியாவில் அல் உலா எனும் பகுதியில் பழமையானதும் மர்மங்கள் நிறைந்துள்ள இடம் ஒன்று காணப்படுகின்றது. அல் உலா என்பது ஹெஜாஸ் பகுதியில் அமைந்துள்ள ஒரு பழங்கால நகரமாகும். அல் உலாவில் நகரத்திலிருந்து வெறும் இருபத்தி இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் ஹெக்ரா என்றும் அழைக்கப்படும் மதாயின் சாலிஹ் உள்ளது. ஹெக்ரா என்பது யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய தளமாக பட்டியலிடப்பட்ட ஒரு தொல்பொருள் தளமாகும். இருப்பினும் அதன் முக்கியத்துவம் இருந்தபோதிலும் முஸ்லிம்கள் இந்த நகரத்திற்கு செல்வது தடை செய்யப்பட்டுள்ளது. இந்த தடை நபிகள் நாயகத்தின் வாழ்நாளில் நடந்த ஒரு வரலாற்று நிகழ்விலிருந்து வருகிறது. தி இஸ்லாமிய தகவல் பத்திரிகையின் பத்திரிகையாளரான மைசா எழுதிய இந்த கட்டுரையின்படி, ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு ஏற்பட்ட பூகம்பத்திற்கு நேர்மேலே ஓசோன் படலத்தில் ஒரு பெரிய ஓட்டை இருப்பதை விஞ்ஞானிகள் மற்றும் ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்துள்ளனர். இந்த நிலநடுக்கம் பூமிக்கு அடியில் உள்ள பாதுகாப்பு அடுக்குகளையும் அழித்தது.